காப்பக குழந்தைகளுக்கு கராத்தே, சிலம்பம் பயிற்றுவிக்கும் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். கலெக்டர் அழைப்பு. திருச்சி மாவட்ட அரசு குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு தற்காப்பு கலைகள் மற்றும் விளையாட்டு பயிற்சிகள் பயிற்றுவிக்கும் பணிக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டத்தில் சமூக நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி வழங்கி அவர்களின் திறனை மேம்படுத்த அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அரசு குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு பயிற்சி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு பயிற்சி வழங்க பயிற்றுனர் பணியிடம் நிரப்ப மாவட்ட கலெக்டர் ஒப்புதல் அளித்துள்ளார். தேர்ந்தெடுக்கப்படும் கராத்தே மற்றும் சிலம்பம் ஆசிரியருக்கு மாதம் 9,000-மும் விளையாட்டு பயிற்சி ஆசிரியருக்கு மாதம் 15,000-மும் ஒப்பந்த ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே தற்காப்பு கலைகள் மற்றும் விளையாட்டு பயிற்சிகள் பயிற்றுவிக்கும் தகுதியுடையவர்கள் திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்திலுள்ள மாவட்ட சமூக நல அலுவலகத்தை நேரிலோ அல்லது 04312413796 என்ற எண்ணிலோ தொடர்பு கொண்டு தகவல்கள் பெறலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் டிசம்பர் 29 என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.